ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரோட்டு கடையில் கிடைக்கிற மசாலா பூரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெள்ளை சுண்டலும் வெள்ளை பட்டாணி எடுத்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி ரெண்டு மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிடைக்கும். தண்ணி ஊற்றி நல்லா 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ மசாலாவுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழை, இஞ்சி, பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, கேரட் வந்து இந்த மாதிரி செதறி வச்சுக்கோங்க. இப்போ அந்த மசாலாவுக்கு ஒரு கிரேவி அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். தக்காளி சேர்த்திக்கங்க. இந்த தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இதெல்லாம் சேர்த்தி ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைக்கும் போது பெரிய வெங்காயம் இந்த சைஸில் இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப சாப்பாக கட் பண்ண தேவையில்லை. பாருங்கள் நான் எப்படி அரைச்சிட்டு வரேன்னு. இந்த மாதிரி அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. நான் சின்ன ஜாருங்காட்டி 2 டைம் போட்டு அரைக்கிறேன். நீங்கள் பெரிய ஜார் எடுத்து ஒரே டைமில் போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சு. இப்போ மசாலாவுக்கு வதக்கிவிட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஊற வச்ச அந்த சுண்டலும் பட்டாணி, அது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு கப் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஆப்ஷன் தான், போட்டால் நல்லா கிரேவி நல்லா வரும். ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து அதில் வந்து பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு சேர்த்திக்கங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்திக்கங்க. வெங்காயம் நிறைய சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, இந்தளவுக்கு சேர்த்தா கூட போதும். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அதை சாப் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் இதில் கூட சேர்த்துக்கணும். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா இந்த வெங்காய கருவேப்பிலை நல்லா வணங்கட்டும்.
நம்ம ரோட் சைடில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வருங்க. நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட் அதை சேர்த்துக்க போகிறோம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கிளறி விட போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சோண்டு அந்த கப்லேயே இருக்கிற தண்ணியை கொஞ்சம் சேர்த்திங்க. நீங்கள் சுண்டல் வேக வச்ச தண்ணி இருந்தாலும் சேர்த்திக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாயிரும். நல்லா கிளறி விடுங்க. இதுவே ஒன்று 3 to 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ ஒரு பேனில் நம்ம அதெல்லாம் பொரிச்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த நம்ம வேக வச்ச சுண்டலையும் உருளைக்கிழங்கையும் கொஞ்சோண்டு மிக்சியில் போட்டு இந்த அளவுக்கு பேஸ்ட்டை அரைச்சி இது கூட சேர்த்திக்க போகிறோம். நீங்கள் சைட் பை சைடு அந்த பானிபூரி பொரிக்கிறது, அந்த கார்ன் சிப்ஸு அந்த ரெண்டையும் பொரித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இது கூட சேர்க்க போகிறோம். இது கூட சேர்க்கும் போது நல்லா கிரேவி நல்லா வரும். அதை கொஞ்சோண்டு சுண்டலையும் உருளைக்கிழங்கையும் லைட்டாக மிக்சியில் ஒரு பல்ஸ் மூடில் ஒரு சுற்று எடுத்து வச்சு சுற்று விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் மட்டும் எடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற சுண்டல் அந்த பட்டாணியும் சேர்த்தி அந்த தண்ணியோடு சேர்த்தி இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துடும். இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மசாலா பொடி நம்ம சேர்க்க போகிறோம். உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ காஷ்மீரி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா, அப்புறம் நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட தனித்தனியாக இந்த மாதிரி இல்லைன்னா பிரியாணி மசாலா மட்டும் சேர்த்திங்க போதும். இல்லாட்டி கரம் மசாலா மட்டும் சேருங்க. இல்லை உங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் இருக்குன்னா அதை லைட்டாக சேர்த்துட்டு, குழம்பு மசாலா பொடி இருந்துச்சுன்னா அதை சேர்த்தி நல்லா கிளறி விட்டுங்க. பாருங்கள், இப்போ வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம சைட் பை சைட் பானிபூரியும் கார்ன் சிப்ஸையும் நல்லா பொரிச்சு வச்சிட்டோம். அப்புறம் சாப்பாக கட் பண்ணிக்கிற வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் சேர்த்து இனி மிக்ஸ் பண்ண போகிறது அவ்வளோதான். இப்போ ஒரு பவுல் எடுத்து ஃபஸ்ட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுக்கிற கிரேவியை ஊற்றிக்குங்க. நல்லா சுட சுட ஆவி பறக்குது. குளிருக்கு மழைக்கு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ரோட் சைடு போய் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை, வீட்லேயே டக்குன்னு செஞ்சிடலாம். கிரேவி ஆஃப் ஒரு கப்பில் பாதி அளவு கிரேவி சேர்த்திங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துங்க அடுத்த லேயருக்கு. அப்புறம் சாப்பாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் துருவன கேரட் சேர்த்திக்குங்க. அப்புறம் நம்ம பொரித்து வச்ச அந்த கார்ன் சிப்ஸையும் பானிபூரியும் சேர்க்க போகிறோம். பானிபூரி உடச்சி இந்த மாதிரி சேர்த்திக்குங்க. உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை சேர்த்திக்குங்க. அடுத்தது இது மேலே மறுபடியும் அந்த கிரேவி ரெடி பண்ணி வச்ச கிரேவியை ஊற்ற போகிறோம். இதே மாதிரி கிரேவி, கொத்தமல்லி தழை, ஆனியன், கேரட் இதே மாதிரி இன்னொரு லேயர் சேர்க்க போகிறோம். நல்லா கிரேவி இந்த அளவுக்கு ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா அந்த பானிபூரியும் கார்ன் சிப்ஸும் நல்லா ஊறும். நல்லா சுட சுட ஆவி பறக்குதுங்க. சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு ஊற்றுனதுக்கப்புறம் திரும்பி ஆனியன், புதினா தழை, கேரட்டு இதை மட்டும் போட்டு திரும்பி வேணால் கார்ன் சிப்ஸையும் பானிபூரியும் வேணால் சேர்க்குறனா சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வீட்லேயே செஞ்சிடலாங்க. இனி கடைக்கு போக வேண்டிங்கிற அவசியமே இல்லை. சூப்பராக இருக்குது. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க.